ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 23, 2025. பாபா நமக்கு முழுமை நிலையை அடைவதற்கான உயர்ந்த லட்சியத்தினை வழங்கியிருக்கின்றார். பெர்ஃபெக்ஷன் என்பது மிகப்பெரிய விஷயமாகும். முன்பு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒரு இறைவன் மட்டும்தான் பர்ஃபெக்ட் ஆனவர், வேறு யாரும் பர்ஃபெக்டாக ஆக முடியாது. ஆனால் இப்போது பாபா நமக்கு அழகானதொரு லட்சியத்தை மட்டுமல்லாமல் வழிகாட்டுதலையும் வழங்கியிருக்கிறார். எவ்வாறு நாம் முழுமை நிலையை அடைய முடியும் என்று கூறியிருக்கின்றார். ஒவ்வொரு விஷயத்திலும் பெர்ஃபெக்ட். 4 சப்ஜெக்டுகளிலும் நாம் பெர்ஃபெக்ட் ஆவோம் என்றால் பர்ஃபெக்ஷன் சுலபமாக வந்துவிடும். நாம் அனைத்து குணங்களிலும் பெர்ஃபெக்டாக வேண்டும், அனைத்து சக்திகளிலும் பெர்ஃபெக்டாக வேண்டும், மேலும் முழுமையான தூய்மை தன்மையில் பர்ஃபெக்டாக வேண்டும். இந்த 3 விஷயங்களின் மீது விசேஷமான கவனம் செலுத்துவோம். மற்ற அனைத்து விஷயங்களும் தாமாகவே பின்தொடரும். எப்போது நாம் ஞானத்தில் பர்ஃபெக்ட் ஆகிறோமோ நமது சிந்தனைகள் உயரத் தொடங்குகின்றன. நமக்கு அனுதினமும் வழிகாட்டுதல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. சேவையின் களத்தில் இருப்பதன் மூலம் குணங்களில் நாம் பர்ஃபெக்ட் ஆக முடியும். நமக்குள் என்ன குறை இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. குணங்களின் பர்ஃபெக்ஷன் எப்போது வரும் என்றால், நாம் நம்மில் இருக்கக்கூடிய குறைகளை பற்றிய விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும். அதனை நீக்குவதற்கான ஆர்வத்தோடும் அதற்கு தயாராகவும் இருக்க வேண்டும். எனவே முழுமை நிலையை நோக்கிய பயணி தனது குறைகளை நீக்கிக் கொண்டே செல்ல வேண்டும். மாறாக பல வருடங்களாக ஒரு குறை நமக்குள் இருக்கிறது, அதனோடே நாம் வாழ்க்கையை தள்ளி கொண்டிருக்கிறோம் என்று இருக்கக்கூடாது. அவ்வாறு இருப்போமானால் அனைத்து குணங்களிலும் பெர்ஃபெக்ஷன் ஏற்படாது. நாம் கவனம் செலுத்துவோம். யோக பலத்தினால் நாம் சக்திகளில் முழுமை நிலையை அடைய முடியும். யோக பலம் என்பது அனைத்திலும் பெரிய பலமாகும். இதன் மூலம் அனைத்து சக்திகளும் ஆத்மாவிற்குள் நிறைகிறது. கூடவே நாம் எண்ணத்தை உருவாக்குவோம், எனக்குள் இந்த அனைத்து சக்திகளும் இருக்கின்றன. இவ்வாறு நம்பிக்கை இருக்குமானால் அனைத்து சக்திகளும் நடைமுறையில் காரியம் செய்யும். அஷ்ட சக்திகளும் நாம் விரும்பிய நேரத்தில் காரியத்தில் ஈடுபடுவதுதான் சக்திகளின் பர்ஃபெக்ஷன் ஆகும். தூய்மைத்தன்மையில் முழுமைத்தன்மை, அது தாரணையின் சப்ஜெக்ட் ஆகும். அதிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். எண்ணங்களில் கூட எங்குமே எந்த விதமான கவர்ச்சியும் இருக்கக்கூடாது. இவ்வுலகில் பலவிதமான கவர்ச்சிகள் இருக்கின்றன. இங்கே கவர்ச்சிகளுக்கு எந்த குறையும் இல்லை. யார் ஞான யோகத்தில் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறார்களோ, யார் யோகத்தின் பாதையை தன்னுடையதாக ஆக்கி கொண்டு விட்டார்களோ, அவர்களது முன்னிலையிலும் மாயை பலவிதமான கவர்ச்சிகரமான தோற்றத்தில் வருகின்றது. அவ்வப்போது செல்வத்தின் கவர்ச்சி, அவ்வப்போது பிறருடைய உடல் சார்ந்த கவர்ச்சி, அவ்வப்போது ஏதோ பொருளின் மீதான கவர்ச்சி, அவ்வப்போது பெயர் புகழ் ஆகியவற்றின் கவர்ச்சி. சோதித்து பார்ப்போம், எந்த விதமான கவர்ச்சியும் என்னை தன் பக்கம் இழுக்கவில்லை தானே? முக்கியமாக உடல் சார்ந்த கவர்ச்சி, ஏதோ விகாரத்தின் கவர்ச்சி, இவற்றிலிருந்து நாம் விடுபடுவோமானால் மற்றவை தாமாகவே பின்தொடரும். இதற்காக தியாகம் மற்றும் வைராக்கிய உள்ளுணர்வை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த கவர்ச்சிகளெல்லாம் தேக உணர்வின் அடையாளங்களாகும். இந்த கவர்ச்சிகளெல்லாம் தூய்மையற்ற தன்மையின் அடையாளங்களாகும். இந்த கவர்ச்சிகள் ஒருபோதும் நமது லட்சியத்தை நோக்கி நம்மை செல்ல விடாது. எவ்வாறு புவியீர்ப்பு விசையினால் ஒவ்வொரு பொருளும் இழுக்கப்பட்டு கீழே வந்து விடுகிறது, அதே போன்று இந்த உலகாயத கவர்ச்சி நம்மை மீண்டும் மீண்டும் இழுத்து பூமியை நோக்கி ஈர்த்து விடுகிறது. அவை நம்மை பறக்க விடுவதில்லை. எனவே இவை அனைத்தும் அழியக்கூடியவை. இந்த கவர்ச்சிகள் மாயையை வென்றவராக ஆகக்கூடிய நமக்கு மிகப்பெரிய எதிரிகளாகும். இவற்றை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு இருக்க வேண்டும். சூக்ஷ்மமானதாக கூட எந்த ஒரு பொருளின் கவர்ச்சி நம்மிடம் இருக்கக்கூடாது. இன்று முழு நாளும் நமது முழுமையான சொரூபத்தை முன்னிலையில் காண்போம். ஒரு காட்சியை உருவாக்குவோம். எனது முழுமையான சொரூபம் இவ்வாறு இருக்கும். எனது முழுமையான தூய நிலை இவ்வாறு இருக்கும். ஒரு காட்சியை உருவாக்குவோம். என்னை முழுமை நிலையை அடையச் செய்வதற்காக நிரந்தரமாக பாபா தனது கிரணங்களை என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றார். எனவே பாபாவின் கிரணங்களுக்கு கீழே நான் இருக்கின்றேன். ஓம் சாந்தி.